காக்கா 3 நாள் சரியான மழை ராம்நாட்டில். 3 நாளாக மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வேகமாக தெரியுது. பறக்க முயற்சி பண்ணுதோன்னு தெரியலை. நடவடிக்கைகள் வேகமாக இருக்கு. இங்கிட்டு இங்கிட்டு தாவிக்கிட்டு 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 இருக்கு பாருங்க. இல்லை அங்கிட்டு இங்கிட்டு நகலுது. 3 நாள் மழையில் நனைஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. இன்னைக்கு இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. 3 நாள் சரியான மழை. ஆனால் இன்னும் பறக்கலை. அங்கிட்டு இங்கிட்டு தாவிக்கிட்டு இங்கிட்டு தாவிக்கிட்டு இப்போ இந்த வயர் பக்கம் வந்துச்சு வெளியே. வெளியில் முதல் தடவையாக வெளியில் வந்து நின்றுச்சு. இப்போ முதல் தடவை கத்துறதை பார்க்குறேன் பாருங்க. வாயை திறந்து கத்துது காக்கா. தெரியுதா? சின்ன சவுண்டாக கேட்குது பாருங்க. குட்டி சவுண்டு, குட்டி காக்கா கத்துற சவுண்டு கேட்குது பாருங்க.